Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சின்ன சின்னதாக இந்த டைலரிங் தொழிலையும் நம்மளால் எப்படி வந்து மணி சேவிங் வந்து பண்ணலாம், டைம் save பண்ணி எப்படி வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றது சின்னதாக ஒரு டிப்ஸாக உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அப்படியே வந்து ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க வீடியோவில் வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே மிஷினில் உட்காரலன்னா உட்காந்துக்கிட்டு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்களும் கேளுங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஷாப்பில் வந்து தைக்கிறீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படி இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த வீடியோவில் அடுத்த டிப்ஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டிப்ஸாக உங்ககிட்ட சொல்கிறது, நிறைய பேர் வந்து நூல் வந்து நம்ம வந்து ஒரு blouse வாங்குவோம், அதுக்கு மேட்சாக நம்ம வந்து நூல் வாங்குவோம். ஒவ்வொரு டைமும் நூல் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு அதுக்கான காஸ்ட்டை நம்ம எடுத்து சார்ஜ் பண்ணும்போது நம்ம blouse தைக்கிறதுலையும் சார்ஜ் ஆகிக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வந்து நூல் வாங்குகிற காஸ்ட்டை வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து காஸ்ட்டே நம்ம வந்து சேர்க்கவே மாட்டோம். பட் ஆனால் நூலோட ஒரு கண்டிப்பு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4 ரூபா அதை மாதிரி சார்ஜஸ் வரும். அதாவது 100 நூல் வாங்குகிறோம் அப்படின்னா 350 ரூபா அதே மாதிரி வரும். இல்லை வந்து ஒரு நூலாக வாங்குகிறோம் அப்படின்னா 4 ரூபாயிலேருந்து 5 ரூபாய் வரைக்கும் அந்த ஷாப்புக்கு தகுந்த மாதிரி, அதாவது நம்ம அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நூல் விலைகளும் ரேட் ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம இதுலேருந்து என்ன மணி சேவிங் பண்ணலாம் அப்படின்னா டோட்டலாக ஒரு மொத்தமாக ஒரு நூல் பாக்ஸ், அதாவது 350 ரூபா கொடுத்து ஒரு பாக்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதிலேருந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு மணி சேவிங்காக இருக்கும். அதுவே சேம் கலராக நம்மளுக்கு எந்த கலர் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள யோசிச்சோன்னா நம்மளுக்கு தேவைப்படுற நூல்கண்டு வந்து பார்த்திங்கன்னா கோனாகவே விற்கும். அந்த கோன் பார்த்திங்கன்னா ஒரு கோன் வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபாயில் வரைக்கும் தான், 60 ரூபாய் இருக்கும். அந்த கோன் வாங்கினா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான கலர் என்ன இருக்கும், ஒயிட் இருக்கும், அது ஓவர்லாக்குக்கு வேணும் இல்லையா, அந்த மாதிரி ஒயிட் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிங்க்கு, மெரூனு, க்ரீன், இந்த மாதிரி 4 இல்லை 5 கலர் தான் வந்து கண்டினியூவாக நம்மளுக்கு blouse ஸ்டிச் பண்ண வந்துட்டுருக்கும். நீங்கள் வேணால் திங்க் பண்ணி பாருங்கள், நீங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு கோனாக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயும் நம்மளுக்கு வந்து லாபம் அதிகமாகவே இருக்கும். அடுத்தது இது மாதிரி நூல்கண்டை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்படியே போட்டுருவோம். அடுத்த blouse எடுக்கும்போது அடுத்த புதுசாக அந்த நூல் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படின்னு தான் நம்ம செக் பண்ணுவோம். நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அரை நூல் அதை மாதிரிலாம் காலியானதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுருப்பேன். அந்த பாக்ஸ்லேருந்து நான் தைக்க வேண்டிய அந்த blouse இருந்தது அப்படின்னா அந்த ப்ளவுஸை எடுத்து மொதல் வந்து எனக்கு நூல் செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து எடுத்து அதை வந்து நான் பாபினில் வந்து லோட் பண்ணிக்குவேன். தைக்கிறதுக்கு புது நூலை எடுத்துக்குவேன். இப்படி வந்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நூலும் வந்து save ஆகும், அடுத்தது வந்து மணியும் save ஆகும், நம்ம வேஸ்ட்டு பண்ணாமலும் இருக்கலாம், சிக்காகாமல் நம்ம வேஸ்ட் ஆக்காமல் இருக்கலாம். சிக்காயிடும் நம்ம எல்லாம் மொத்தமாக போடும்போது அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நூல் ஒன்றோட ஒன்று மர்ஜ் ஆகி அது வந்து நூல் வந்து சிக்காயிடும். இதெல்லாம் யார் வந்து நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது டைம் சேவிங்கில் போவோம். இது ரெண்டாவது டிப்ஸு. இப்போ வந்து கடை வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம கடையில் தச்ச ப்ளவுஸை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஹூக் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஒரு சிலவங்க கடை வெளியே கொடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க ஹூக்கு காஜா கட்டுறதுக்கு. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் ப்ளவுஸை தைச்சிட்டு எடுத்துக்கிட்டு போயிடுவேன். அங்கே போயிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி நான் வீட்டிலேருந்து தான் தைக்கிறேன், பட் வீட்டுக்கு மேலே என்னோடய ஷாப் இருக்கிறதுனால கீழேயே தான் வீடு. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா கீழே எடுத்துகிட்டு போயிடுவேன். எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ, அதாவது வந்து கொஞ்ச நேரம் எனக்கு டைம் இருந்தது அப்படின்னா அந்த டைமில் நூலை வந்து நூல் கோர்த்து காஜா கட்ட ஆரம்பிச்சிடுவேன், கொக்கி கட்ட ஆரம்பிச்சிடுவேன். மேக்ஸிமம் நான் தைக்கிறேன் அப்படின்னா அந்த blouse எடுத்துகிட்டு போயிட்டு முக்கால்வாசி நான் வந்து கீழேயே வந்து ஹூக்கு காஜா கட்டி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இன்னொன்று, நேற்று உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி எனக்கு வந்து தைக்க வந்த ஆர்டரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த ஏரியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப்மெண்ட்டு இருக்கிற ஏரியா தான், அவ்வளோவா ப்ளவுசஸ் வராது. அப்படியே வந்தாலும் ஒரு blouse ரெண்டு blouse வந்துன்னா அன்றைக்கே நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அப்படி தான் வந்து நேற்று கொடுத்த எனக்கு ரெண்டு ப்ளவுஸையும் நான் வந்து நைட்டே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு மார்னிங் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஈவினிங் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து வாங்கிக்கினாங்க. முக்கால்வாசி டோர் டெலிவரி பண்ணுவேன் எனக்கு பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வந்து வாங்குறாங்கனாலும் ஓகே தான். ஸோ நான் அந்த மாதிரி வந்து நான் அன்னன்னைக்கு வர என்னென்ன ஆர்டர் வருதோ அன்னன்னைக்கு கொஞ்சம் மேக்ஸிமம் முடித்து கொடுக்க ட்ரை பண்ணுவேன். இதையும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டைம் சேவிங்கும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து எப்படி வந்து கவர் பண்ணுறது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து டெவலப்மெண்ட் ஏரியா இருக்குதுன்னா நம்ம வந்து நம்ம நல்ல டிசைன் ப்ளவுஸாக வந்து 2-3 blouse ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கூலுக்கோ இல்லை காலேஜுக்கோ போகும்போது போட்டுக்கிட்டு போனோன்னா அந்த ப்ளவுஸை பார்த்து எங்கே ஸ்டிச் பண்ணீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் வந்து கேட்கும்போது இப்படியும் நம்ம வந்து கஸ்டமரை ஈஸியாக வந்து கவர் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் ஒரே blouse தான் போடுவேன் அப்படின்னா, நம்ம ஒரு டைலராக இருந்தால் நம்மளோட தொழிலை எப்படி எல்லாம் வந்து டெவலப் பண்ணுறது அப்படின்றத இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் வந்து நம்ம வந்து கற்றுக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு டைமும் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டே போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.